இந்த வரலாற்றின் அடிப்படையில ராஜகுலத்தோர் என்பவர் மிகப்பெரிய வரலாற்றை படைத்திருக்கிறார்கள் தமிழ் சமூகத்திற்கு என்பது உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. இலக்கியமாகட்டும், இலக்கணமாகட்டும், இந்த வரலாற்றின் அடிப்படையில ராஜகுலத்தோர் என்பவர் மிகப்பெரிய வரலாற்றை படைத்திருக்கிறார்கள் தமிழ் சமூகத்திற்கு என்பது உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. எந்த ஒரு சாதியும் சமூகமும் ஓரங்கட்ட முடியாது. ஒரு ஒருவருக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள். வந்தேரிகள் யாரும் மண்ணின் மைந்தர்களை வரலாற்றை ஓரங்கட்டி விட்டு அல்லது புறந்தள்ளி விட்டு யாரும் ஆட்சி செய்ய முடியாது என்பதற்கு பல வரலாற்று தருணங்கள் இருக்கின்றன. அந்த அடிப்படையில உங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இந்த மேடையில் இருக்கின்ற தலைவர் பெருமக்கள் இருக்கிறார்கள். congress பேரியக்கமும் உங்களோடு உங்கள் உரிமைக்காக போராடும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அரசாணை முப்பத்தி எட்டில் இருக்கின்ற அனைத்து சாதிகள் பெயர்கள் அனைத்தையும் ராஜகுலத்தோர் என்று அழைக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். வருகின்ற மழைக்கால கூட்டத்தொடரில் நம்முடைய சட்டப்பேரவை நடக்கும் பொழுது கண்டிப்பாக முதலமைச்சரிடம் சொல்லி இந்த தீர்மானத்தை congress பேரியக்கம் முன்மொழியும் என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளை நாம் கண்டுபிடித்து கண்டறிந்து தமிழக மக்களிடம் சென்றடைவதற்கு congress பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும். அதே போன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இப்படிப்பட்ட வரலாற்று செய்திகளை உன்னிப்போடு அவர் கவனித்து ஆதரிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆகவே தமிழ்நாடு அரசும் உங்களோடு தோளோடு தோள் கொடுத்து நிற்கும். அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் பேசும் பொழுது அதை பற்றி எல்லாம் விவரமாக பேசுவார். congress பேரியக்கமும் உங்களுடைய வரலாற்றுடைய கண்டுபிடிப்புகளை, உங்களுடைய வரலாற்றை இந்த நாட்டிற்கு எடுத்து சொல்லும் நிலையில் நாங்கள் இருப்போம் என்பதை கூறிக்கொள்கிறேன். அறுபது லட்சம் ராஜகுலத்தோர் இருப்பதாக நாம் சொல்லுகிறோம். இந்த அறுபது லட்சம் ராஜகுலத்தோருக்கும் அவர்களுடைய உரிமை, அவர்களுக்கு உரிய அரசியல் அதிகாரம் அனைத்தையும் அன்பு சகோதரர் வெங்கடேஷ் அவர்கள் வென்றெடுப்பார் என்பதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எந்த சமூகமும் எந்த இயக்கமும் புறந்தள்ளிவிட முடியாது. அப்படி யாராவது திட்டமிட்டு புறந்தள்ளுகிறார் என்றால் அவர்கள் தான் ஓங்கி அரசியல் வானிலே ஒலிப்பார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த வகையில ராஜகுலத்திற்கான ஐந்து சதவீத இடஒதுக்கீடாகட்டும், அரசாணை